வரவேணும் எனதரசே மனுவேல் இசரேல் சிரசே. வரவேணும் எனதரசே மனுவேல் இசரேல் சிரசே. அருணோதயமே ஒளிர் பிரகாசா அசரீரியோரே சருவேசா. அருணோதயமே ஒளிர் பிரகாசா அசரீரியோரே சருவேசா. வரவேணும் எனதரசே மனுவேல் இசரேல் சிரசே. வேதா கருணாகரா மெய்யான பராபராதா ரணிராதரா அன்பான சகோதரா தாதாவும் தாய் சகலமும் நீ நாதாவும் தாபரம் நல்குவாயே. தாதாவும் தாய் சகலமும் நீ நாதாவும் தாபரம் நல்குவாயே. வரவேணும் எனதரசே மனுவே இசரேல் சிரசே. படியோர் பவமோசனா பரலோக சிம்மாசனா முடியா தருள் போசனா முதன் மாமறைவாசனா இடையர் குடிலிடை மேவி எழுந்தாய் இமையவர் அடி தொழுமேன்மையின் எந்தாய். இடையர் குடிலிடை மேவி எழுந்தாய் இமையவர் அடி தொழுமேன்மையின் எந்தாய். வரவேணும் எனதரசே மனுவே இசரேல் சிரசே. வானோர் தொழும் நாதரே மறையாகம போதனே காணாவினதீதனே கலிலேய வினோதனே ஞான கரமே நடுநிலையோவா நண்பா உனது நன்மையின் மகதேவா வரவேணும் எனதரசே மனுவே இஸ்ரவேல் சிரசே வரவேணும் எனதரசே, மனுவே இஸ்ரவேல் சிரசே.
இந்த நாளின் காலை வேளை தியான வேளைக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதங்களின் புத்தகத்தை நாம் தியானிச்சுட்ருக்கோம். அதனால கூட சங்கீதம் பதினேழாம் அதிகாரத்தில் கடைசி வசனம் பதினைந்தாம் வசனம், நானும் நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும்போது உமது சாயலால் திருப்தியாவேன். தாவீது ராஜா சொல்றார், நான் நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும்போது உமது சாயலால் திருப்தியாவேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு முந்தின வசனத்தில் அவர் சொல்வார், அவங்க அந்த உலக மக்கள்லாம் என்ன செய்தாங்கன்னா, அவர்களுடைய வயிற்றை உமது திரவியத்தினால் நிரப்புகிறீர், அவர்கள் புத்திர பாக்கியத்தினால் திருப்தி அடைந்து தங்களுக்கு மீதியான பொருளை தங்கள் குழந்தைகளுக்கு வைக்கிறார்கள். அவங்க உலக மக்கள் வந்து மனுஷ பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைக்கிறாங்க. ஆனால் நானும் தாவீதுராஜா கூட என்ன செய்வார், நான் ஆலயத்துக்கு தான் சவதரிச்சு வைப்பார். நான் நான் வந்து உம்முடைய நீதியில தான் நான் என்ன செய்வேன், உம்முடைய முகத்தை நான் தரிசிப்பேன், நான் விழிக்கும்போது இந்த சாயலால் திருப்தியாவேன். நான் உமது முகத்தை எப்படி தரிசிப்பேன்னா, நீதியில், நீதியான காரியங்களை செய்வதன் மூலமாகத்தான் நான் உம்மை தரிசிக்க முடியும். அது வந்து அந்த காலம் வந்து நியாயப்பிரமாணத்தின் காலம், இப்போ நம்ம இருக்கிறது கிருபையின் காலம். அதனால் நம்ம வந்து அந்த நியாயப்பிரமாணத்தின்படி நடக்க வேண்டிய இதில் ஆண்டோடைய இரண்டு கற்பனைகளை கை கொண்டு இரக்கத்தின் மக்களாய் வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் அந்த காலத்தில் அப்படி இல்லை, அவங்க நீதியான செயல்களை செய்யணும், நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும். அதான் நீதியே, நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன். ஆண்டவரே, நான் நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிக்கணும்ப்பா, நான் வந்து உம்முடைய முகத்தை தரிசிக்கணும், எனக்கு நீதி இருந்தால் தான் தரிசிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்றார் அந்த இடத்துல சொல்கிறார். நானும் நீதி, நீதினா என்னது அப்படின்னா அவருக்கு பிரியமான காரியங்களை செய்கிறது தான் நீதி. அவர் சொல்கிற வழியில், அவருடைய பிரமாணங்களின் வழியில் நடக்கிறதான் நீதி. அந்த வழியில் நடந்தால் தான் நம்ம முகத்தை தரிசிக்க முடியும் அப்படிங்கிறாரு. நமது நான் விழிக்கும்போது உமது சாயலால் திருப்தியாவேன். அதுமாதிரி நான் கண் முழிக்கும்போது, தூங்கி முழிக்கும்போது உமது சாயலால் நான் திருப்தியாவேன். நான் தூங்கி முழிக்கும்போது உம்முடைய சாயல்னால் நான் திருப்தி ஆவேன் அப்படிங்கிறாரு. அந்த நாட்களில் பாருங்கள், அவர் பாடி வைத்த சங்கீதத்தை நம்ம இன்னைக்கு என்ன செய்தோம், வாசிக்கிறோம். நம்மளாம் விழிக்கும்போது இந்த வசனங்களை என்ன செய்தோம், வாசிச்சுட்டு திருப்தி ஆகிறோம். ஆனால் அவர் வந்து வசனங்கள் அந்த காலத்தில் அவருக்கு இல்லை. அதனால் என்ன செய்றாருன்னா, அவர் ஆண்டோடைய சாயலால் நான் திருப்தியாவேன்னு சொல்லிட்டு அவரை துதிச்சு பாடிக்கிட்டே இருப்பார். அவர் விழிக்கும்போது ஆண்டோடைய சாயலை பார்த்து நான் திருப்தியாகிறேன் அப்படின்னு சொல்லி மனக்கண்கள்னால் அவர் ஆண்டவரை பார்க்குறாரு பாருங்க. நம்மளாம் இப்போ கண்களை வச்சு வேத புத்தகத்தை வாசிக்கிறோம், வசனத்தை வாசிக்கிறோம். அதனால பிதாவை அறிந்து கொள்கிறோம், குமாரனை அறிந்து கொள்கிறோம், ஆவியானவரை அறிந்து கொள்கிறோம்.
அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. அதனால தான் அவர் சொல்றார், நான் நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும்போது உமது சாயலால் திருப்தியாவேன். ஆண்டுடைய சாயல் என்னது என்று சொல்லி அவர் அறிந்து கொள்ளாமல் இருந்தாலும் கூட அவரை நோக்கி பார்த்து அவருடைய சாயலால் நான் திருப்தி ஆவேன் அப்படிங்கிறார். எவ்வளோ ஒரு எவ்வளோ ஒரு அவருடைய எடுத்துக்காட்டான வாழ்க்கை பார்த்தீங்களா? நமக்கெல்லாம் வேத புத்தகம் இருக்குது, வேத வசனம் இருக்குது, பிரசங்கங்கள் கேட்குறோம், எவ்வளவோ கேட்குறோம். ஆனாலும் கூட நம்ம என்ன என்ன செய்ய மாட்டோங்க, ஆண்டவரை நெருங்க மாட்டோங்க. ஆனால் அங்கே ஒன்றுமே அந்த காலத்தில் இல்லை. ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த அவர் வந்து கிண்ணறத்தையும் தம்புரையும் எடுத்து வாசித்து இனிய ஓசையான சுரமண்டலத்தையும் எடுத்து சங்கீதம் பாடுவார். அதான் அவருக்கு திருப்தி. அதான் சொல்றார், நான் நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும்போது உமது சாயலால் திருப்தியாவேன். ஆண்டுடைய சாயலால் நான் திருப்தி ஆகிறேன் அப்படின்னு சொல்ற சாயல், ஆண்டுடைய சாயல் என்னது? அந்த நாட்களில் ஆண்டுடைய சாயல்னா அவருடைய பிரமாணங்கள் தான். அதனால அவர் திருப்தி, நான் அவருடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடைய வேதத்தின் வழியில தான் நான் பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் அப்படிம்பாரு. அப்படிப்பட்ட அந்த காலத்தில் தாவீது ராஜா ஆண்டவரை இறுக பற்றி பிடித்து கொண்டதுனால தான் இந்த நாளில் நாம் என்ன செய்ய முடியுது, அவருடைய சங்கீதங்களை வாசித்து தியானிக்கிறோம், அதன்படி நடக்க நாம் என்ன செய்கிறோம், பிரயாசப்படுகிறோம். நாமும் கூட தாவீது ராஜாவை போல நம்முடைய வாழ்க்கையில், ஆண்டவரே நான் நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிக்கணும், நான் விழிக்கும்போது உமது சாயலில் திருப்தியாகணும், உமது சாயலாகிய வேத வசனத்தில் நான் திருப்தியாகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்முடைய சுய நீதியெல்லாம் அழுக்கான கந்தை. அதனால் ஆண்டுடைய நீதி என்ன அப்படின்னு பார்த்து அதன் வழியில் நடக்க நாம் கற்றுக்கொள்வோம். இயேசு கிறிஸ்து தான் நமக்காக நீதியாக ஆனார். பாவம் பாவத்திலிருந்து நம்மை விடுவிக்க அவர் பாவத்தை ஏற்றுக்கொண்டு நமக்காக நீதியானார் என்று சொல்லி பார்க்குறோம். அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய வழிகள் நடக்கும்போது அதான் நமக்கு நீதி. அவருடைய சாயல் என்னன்னா வேத வசனங்கள் தான். அதனால நாம் என்ன செய்யணும், திருப்தியாகணும். இத்தகைய கிருபைகளை நாமும் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் நம் ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். வேறிடத்தில் ஆயிரம் நாள் வாழ்வதை விட உம்மிடத்தில் ஒரு நாள் மேலானது. வேறிடத்தில் ஆயிரம் நாள் வாழ்வதை விட உம்மிடத்தில் ஒரு நாள் மேலானது. ஒவ்வொரு நாளும் உமது இல்லத்தின், ஒவ்வொரு நாளும் உமது இல்லத்தின் வாசலில் காத்திருப்பேன். ஆமேன், வாசலில் காத்திருப்பேன். தாவீது ராஜா கூட ஆண்டோடைய வாசலில் தான் காத்திருப்பார். அவர் பாடின பாட்டு தான் இது. நான் வேற இடத்துல போய் ஆயிரம் நாள் இருக்கிறத விட உம்முடைய சமூகத்தில் இருக்க ஒரே நாள் நல்லது. அகமே குடாரங்களில் வாசமாக இருப்பதை பார்க்கிறேன், என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன் அப்படிம்பார். அப்படிப்பட்ட அந்த அந்த பா வார்த்தையை தான் அவர் இப்படி எழுதி வச்சிருக்கிறார். அவருடைய சங்கீதங்கள் நாம் வாசித்து அதில் களி கூறுவோம். அதனால தான் இனிய சங்கீதங்களில் தின தியானம் என்று சொல்லி நம்ம வா பார்த்துட்ருக்கோம். கர்த்தர் தாமே நம்மோடு பேசுவார்.